நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே.
தங்கச்சி ஆ இந்த உங்களுக்கான பரிசு
இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே.
கையில்
நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா?
போன முறை இவங்க கேட்டிருந்தாங்க ஸ்கூலுக்கு, உங்களுக்கு தெரியும் தானே, சைக்கிள் பள்ளிக்கூடம் போறதுக்கு வேணும். அந்த அந்த ரீதியில வந்து இந்த உதவியை வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா வந்து செய்திருக்கிறாங்க.
நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல்.
ஆஹ் உண்மையில வந்து இவருக்கு நானும் என்னோட ரீதியில நன்றியை சொல்றேன். அதே மாதிரி மேலும் இந்த தங்கச்சிக்கு தங்கச்சி காசு தந்துக்கிறாங்க பத்தாயிரம் ரூபாய்.
முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
அதே மாதிரி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு தரேன். நான் உங்களுக்கு தங்கச்சி
தல தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
பிள்ளைங்க கையில பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். நீங்கள் சொன்னீங்க தானே தங்கச்சி? அப்படிங்க அப்படிங்க ஆமாம். ஆ தங்கச்சி இந்த ம் உண்மையில வந்து இந்த உதவியை வந்து பிரான்ஸ்ல இருந்து இந்த அண்ணா செய்திருக்கிறாங்க, பெரிய ஒரு நன்றி. உண்மையில வந்து இவங்களுக்கு மெடிக்கலுக்கான செலவு வந்து உண்மையில இது காணாது. என்னோட உறவுகளே இதே மாதிரி இவங்களுக்கு இன்னும் செய்திடணும் பாருங்க தங்கச்சி. உண்மையில வந்து இப்படியான நிலைமையில வந்து நீங்க செய்தால் தான் பெரிய ஒரு சந்தோஷம். உண்மையில வந்து இந்த பிரான்ஸ்ல இருந்து அஹ் செய்த இந்த இவருக்கு வந்து பெரிய என்னோட ரீதியில பெரிய நன்றியை சொல்றேன். மேலும் இந்த தங்கச்சிக்கு சைக்கிள் ஒன்று வேண்டி தந்தாங்க. தங்கச்சி சந்தோஷமா? ஓகே, சந்தோஷம். பள்ளிக்கூடம் போயிட்டு நல்லா படிச்சிங்கன்னா அது பெரிய ஒரு சந்தோஷம். அம்மா தனியா இருக்கிறீங்க, அம்மாவை காப்பாற்றணும், உங்களோட இதான் உங்களோட கையில் தான் இருக்கு. அதே போல சந்தோஷம் தானே? ஓகே, உங்களுக்கு சந்தோஷமாம்மா?
ஓ
நீங்க எதுவும் இந்த அண்ணாக்கு சொல்ல வாரீங்களா? அந்த உதவி செய்த இந்த அண்ணாக்கு
உதவி செய்தால் பிரான்ஸில் இருக்கிற அண்ணாவுக்கு மிக மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சைக்கிள் கேட்டாங்க, சைக்கிள் தந்துருக்காங்க.
தந்துக்கிறாங்க. உண்மையில
இல்லை மெடிக்கல் செலவு
மெடிக்கல் செலவு கேட்டிருந்தீங்க, அதுவும் தந்துருக்கிறாங்க.
அதுவும் தந்திருக்காங்க, அதுக்கு நன்றி.
நன்றி. என்னோட ரீதியில வந்து இவருக்கு நன்றி. மேலும் என்னோட உறவுகளை உண்மையில வந்து இந்த சைக்கிள் வந்து நேற்று வேண்டி இன்றைக்கே கொண்டு வந்துட்டேன். இந்த சைக்கிள் வந்து நேற்று வேண்டினா இன்னைக்கே கொண்டு வந்துட்டேன். வச்சிருக்க கூடாது, உதவி வந்துட்டா வச்சிருக்க கூடாது, உடனே வந்துட்டேன். ஏன்னா அது அதால சில பிரச்சனைகள் எனக்கு வரக்கூடாது, கெட்ட பேர் வரக்கூடாது. அதனால நான் நேரடியாக கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு சந்தோஷமா? பிள்ளைகளுக்கு எதிர்பாராத விதமா திடீரென்று வந்தோன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா ஓகே, ரொம்ப நன்றி உறவுகளே. உங்களுக்கு சந்தோஷம் தானே? தங்கச்சிக்கான மெடிக்கல் செலவு என்னோட ரீதியில மேலும் மெடிக்கல் செலவுக்கு என்னோட உறவுகளை இவங்க செய்யுங்க. அதைத்தான் நான் கேட்டுக்கொள்றேன். ஒரு சகோதரம் உங்களை ஒரு சகோதரமா நினைச்சு இவங்களை செய்யுங்க. மெடிக்கல் செலவுக்கு ஆனால் நிறைய காசு வேணும். என்ன எவ்வளோ கிட்ட சும்மா நார்மலா சொல்லுங்க, ஒரு நாள் ஒரு மாசம் எவ்வளோ செலவாகும்?
இப்போ பதினஞ்சு பதினாறு.
பதினஞ்சு பதினாறு அப்படி செலவழியும் ஒரு மாசம். உண்மையில வந்து என்னோட உறவுகளை இவங்களுக்கான மெடிக்கல் செலவும் நீங்க செய்ய இன்னும் செய்து தந்தீங்கன்னா பெரிய ஒரு சந்தோஷம். பாருங்க, உண்மையில வந்து இந்த தங்கச்சி இருக்கிற நிலைமையில ஒவ்வொரு உறவுகளும் வந்து என்னோட என்ன நேசிக்கிற ஒவ்வொரு உறவுகளும் வந்து இந்த வீடியோ பார்க்கறவங்க வந்து ஆஹ் இவங்களுக்கான மெடிக்கல் செலவுக்கு மேலும் இதை இருந்தாங்க. ஆனா இந்த உதவியை தந்ததுக்கு பெரிய ஒரு நன்றி. மேலும் இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து ரிப்போஸ்ட் பண்ணுங்க, ரிப்போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்ன ஷேர் பண்ணி விட்டா தான் ஒவ்வொருவருக்கும் தெரியும் இப்படித்தான் இந்த இந்த இடத்த உதவி கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் இந்த உதவி தெரியும். அதே மாதிரி இந்த பதிவுல வந்து திரும்ப மறுபடியும் இவங்களுக்கான இது கேட்கிறேன், மெடிக்கலுக்கான செலவு. அந்த ஒரு செலவை வந்து அடுத்தவங்க செய்ய முன் வருவாங்க. அவ்வளவுதான் சொல்றேன். ஓகே, நன்றி. ஓகே, இல்லைங்க.
ம்.
ஆ ஆ அப்படியே முன்னுக்கு போங்க, எடுங்க ஃபுல்லா. பெரிய சந்தோஷமா. அப்படி திரும்பிக்கிட்டு வாங்க. உண்மையில பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.